எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
76 வருட கால ஆட்சியிலே அவர்களுடைய ஆட்சிக்கு கீழ்தான் இந்த அமைச்சரவை அமைச்சு காணப்பட்டது. 76 வருடங்களாக ஆட்சி செய்தவர்களுக்கு இந்த பாதைகள் நிர்மாணிக்கப்படவோ இல்லாவிட்டால் மலையக மக்களுடைய அபிவிருத்தி திட்டங்களை மேல்நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணம் இருக்கவில்லை என்பதற்கு அவரே நிறைய காரியங்களை முன்வைத்திருக்கிறார். அவருக்கும் தெரிந்திருக்கிறது. அதை குறித்து சந்தோஷப்படுகிறேன். விசேஷமாக மலையக மக்களானவர்கள் மலையக மக்களுடைய பிரதானமாக சாதாரண ஒரு பிரஜைகளுக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை வசதிகள் புறக்கணிக்கப்பட்ட சமூகமாகவே எங்களுடைய சமூகம் இன்று வரைக்கும் காணப்படுகிறது. இன்று வரைக்கும் இருந்த ஆட்சியாளர்கள் தங்களுடைய அமைச்சாகவே வைத்திருந்தாலும் மலையக மக்களுக்கு ஒன்றேனும் செய்யவில்லை. அவர்கள் செய்ததெல்லாம் பாரபட்சம் காட்டினார்கள் என்பதற்கு அந்த கட்சியை சார்ந்தவர்களே வாக்குமூலம் தெரிவிக்கின்ற நிலையிலே.
அதாவது இலங்கையிலே RDA, PRDA, estate roads, Pradesh Sabha road, UC road, MC road, அப்படி நிறைய ரோடுகள் இருக்கின்றது, பாதைகள் இருக்கின்றன. இந்த பாதைகள் யாருக்கு சொந்தம்னு இன்னும் யாருக்கும் தெரியாது. தோட்ட ரோடுகளை கேட்டால் இது எங்களுக்கு சொந்தமில்லை, இது யூசிக்கு சொந்தம் அல்லது பிராதேச சபாவுக்கு சொந்தம் என்று சொல்லி தட்டி கழித்து விடுகிறார்கள். ஆகவே தோட்ட பாதைகளை புனரமைப்பதற்காக கடந்த கால அரசாங்கங்கள் எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நிதியை தான் கொடுத்திருந்தது. அது கௌரவ தொண்டமானா இருக்கலாம், கௌரவ திகாம்பரமாக இருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட 100 மில்லியன் ரூபாயை கொடுத்து இலங்கையிலே இருக்க தோட்ட பகுதிகளுக்கு எல்லா பாதைகளை அபிவிருத்தி செய்ய வேண்டுமானால் எங்கிருந்து செய்ய முடியும்? ஆகவே அதற்காக இன்று நாங்கள் உங்களை குற்றம் சொல்லவில்லை, என்பிபியை நாங்கள் குற்றம் சொல்லவில்லை. ஏன்னா என்பிபி தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் வந்திருக்கிறீங்க. உங்க தலைமையிலேயாவது இது நல்லதை செய்வதற்கு நீங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆனால் 26 வருட காலமாக இந்த நாட்டை ஆண்ட பிற்போக்குவாத அரசியல் அமைப்புகளின் பிரதிபலனாகவே இன்று மலையகத்தில் உள்ள பெருந்தோட்டங்களில் உள்ள தோட்டப்புற வீதிகள் அதாவது குழியும் குன்றுமாக மாறியிருக்கின்றன. அதற்கு பிற்போக்குவாத இந்த 76 வருட காலமாக நாட்டை ஆண்ட ஆட்சியாளர்கள் மட்டுமல்ல, ஆட்சியாளர்களுக்கு தூணாகவும் துணையாகவும் வாளாகவும் நின்ற மலையத்து ஜாம்பவான்கள் என்று கூறிக்கொள்ளுகின்ற தமிழ் தலைவர்களும் இதற்கு வகை சொல்ல வேண்டும் கௌரவத்திற்குரிய தவிசாளர் அவர்களே. எனவே தேசிய மக்கள் சக்தியாகிய இன்றைய அரசாங்கம், தோழர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களின் அரசாங்கம் மலையக மக்களின் பிரச்சனைகளை நன்றாக ஆய்வு செய்து தோட்டங்களில் உள்ள கல்வி பிரச்சனை, அதாவது இங்கு இருக்கின்றார் சாமர சம்பத் தகநாயக்க பாராளுமன்ற கௌரவ உறுப்பினர் அவர்கள், தமிழ் அதிபர், தமிழ் பெண் அதிபர் அவர் ஒருவரை மண்டியிட செய்தவர்.
Honorable member, your time is up.
அவ்வாறான கேலி கூத்தை, இந்த கேலிகளை இந்த சபையிலே முன்வைக்கின்ற அவ்வாறான சாமர சம்பத் தகநாயக்க போன்றவர்களும் அவருக்கு பின்னணியாக இருந்த மலையகத்து தமிழ் ஜாம்பவான்களுமே மலையக கல்வியையும் சீர்குலைத்தார்கள். மலையக கல்வியையும் மலையகத்தில் உள்ள தோட்ட வீடமைப்பையும் வீதி போக்குவரத்தையும் கட்டியெழுப்புவதற்கு தேசிய மக்கள் சக்தியாகிய நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
Honorable Member, can you please wind up?